வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம நாற்காலியில அமர்ந்து கொண்டு நம்முடைய உடல் பருமன் குறைகின்ற முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்வது என்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இப்போ நம்ம ஆசனத்துக்கு போகலாம். நாற்காலியில நம்ம இது போல அமர்ந்து கொண்டு நல்லா நேரா உட்காருங்க, தவறு இல்லை. இருந்துட்டு இந்த கையை இப்படி கொண்டு வரோம். உங்களுக்கு பேலன்ஸ்க்கு இந்த பக்கம் சப்போர்ட்ல பிடிச்சிக்கலாம், தப்பு இல்லை. இப்படி டவுன் பண்றோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இதுல செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த சைடு நல்லா குறையும், ஸ்ட்ரெச் நல்லா ஆகும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வேணும்னா பிடிச்சிக்கலாம், தப்பு இல்லை. இதுலயே ரெண்டாவது போஸ்டர் பார்க்கும்பொழுது கைகள் இப்படி கொண்டு வரோம். இதுல நம்ம செய்யும் பொழுது நம்முடைய இடுப்பு ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய விரல் பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்தன் ஆகும். இதுல உங்களுடைய நுரையீரல், இருதயம், அதே போல உங்களுடைய ரத்த குழாய் என்பது சீராக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். அதே போல சேர்ல இது போல அமர்ந்து கொண்டு கைகள் இப்படி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. வச்சுட்டு கால்கள் இப்படி இருக்கட்டும். இதுல நம்ம இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய முதுவலிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு, இடுப்புக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய மெமரி பவரை இன்க்ரீஸ் ஆகும். இது செய்யும் பொழுது இங்க கொஞ்சம் இறுக்கமா பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய கண் பார்வை தெளிவடையக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சிகள். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செஞ்சுக்கலாம். இப்ப அடுத்தது இன்னொரு பயிற்சி பார்க்கும் பொழுது இது போல அமர்ந்துட்டு உங்களுடைய கைகளை ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். தரையை தொடுகின்ற ஒரு நிலை. இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானமா போகும்பொழுது மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. உங்களால எந்த அளவுக்கு பெண்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணுங்க, தவறு இல்லை. இந்த போஸ்டர் நம்ம இருந்துட்டு கைகள் இப்படி பிடிச்சிங்க, தப்பு இல்லை. அப்படியே ட்விஸ்ட் பண்ணுங்க. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணம் நம்ம இருக்கலாம். இதுல நல்ல உடல் பருமன் குறையும், சைட் பெல்லி ஃபேட்டும் குறையும். இது கண்டினியூவா செய்யுங்க. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யுங்க. நம்ம கழுத்துக்கு உண்டான ஒரு பயிற்சி பார்க்கலாம். எதுவும் இல்லை, பின்ஸ்தானமா போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை அப்படியே நிறுத்தலாம், தவறு இல்லை. இதுல நம்ம தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. கழுத்து வலிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அஞ்சு எண்ணிக்கை போதும். இப்போ கை இப்படி கொண்டு வரோம். இதுல மூச்சு காத்து இங்க இழுப்போம், இங்க வெளியில வரும். இதுல உங்களுடைய ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். கைகள் இப்படி வைக்கிறோம். இது உங்களுடைய தோள்பட்டைக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு அந்த மார்பக பகுதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இது உங்க மணிக்கட்டு பகுதிக்கு. உங்களுடைய கால் பகுதியை இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுங்க.
இதை நம்ம சேர்ல அமர்ந்து கொண்டே செய்யலாம் எல்லா பயிற்சிகளும். நேரா இப்படி அமர்ந்துட்டு கால்களை இப்படி கொண்டு வாங்க. அப்படியே நிறுத்துங்க கொஞ்ச நேரம், தவறு இல்லை. இது உங்க மூட்டுக்கு ரொம்ப நல்லது. ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். நம்ம இப்ப பார்த்த பயிற்சிகள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.